வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் தமிழ் சித்தர் ஜோதிடர் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சனி பெயர்ச்சி. இப்போ மார்ச் மாதம் 6ஆம் நாள் சனி பெயர். வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏற்கனவே பெயர்ந்துருச்சு. இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி இப்போ பெறப்போகுது. இதுதான் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலில் இந்த அடிப்படையில் தான் சனி பெயர்ச்சி நிகழ்ச்சியெல்லாம் நடைபெறும். சரிங்களா? அது சனி பெயர்ச்சி நடைபெற்றால் 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு தாக்குதலை ஏற்படுத்தும். அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அது விரிவாக நான் பிறகு வீடு வரிசையாக தர்றேன். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு சனி பெயர்ச்சியோட பலன்களை தர்றேன். இன்றைக்கி பொதுவாக 12 ராசிகளுக்கும் அதன் பெயர்ச்சி தாக்கம் எப்படி இருக்குன்னு ரத்தின சுருக்கமாக ஒரு சில வார்த்தைகளில் அப்படியே சொல்கிறேன். சரிங்களா? அதன்படி சனி பகவான் என்பது ரொம்ப நேர்மையானவர், நீதிமான். அதனால தான் சனீஸ்வரர்ங்கிற பட்டம் அவருக்கு கிடைச்சது. நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெடுதல் செஞ்சால் கெடுதல் தானே நடக்கும். அதன்படி நன்மைகளை கணக்கிட்டு அதற்கு தக்க பலன் கொடுப்பவர் தான் சனி பகவான். அவர் ஒவ்வொரு ராசியிலையும் 2.5 வருஷம் தங்கி கொஞ்சம் ஆழ்ந்து கணக்கு பார்த்துட்டு தான் போவார். அதுதான் 7.5 வருஷம் சனிலாம் சொல்கிறது. அதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு நான் பதிவில் நிறையா கொடுத்துருக்கேன். இப்போ 10ஆம் இடமாக மிதுன ராசிக்கு கண்டக சனியா, சாரி, 10ஆம் இடமா மிதுன ராசிக்கு கர்மசனியாக இருப்பார். கர்மசனி, கண்டகசனி இல்லை, கர்மசனி. அதன் காரணமாக அந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும்? பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணம்னா வெளியூர் பயணம் நிறையா இருக்கும். ஆனால் நன்மை தான். வெளியில் ஓட ஒடியார இருந்தால் தானே வருமானம் வரும். அதனால் அவங்களுக்கு வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை.
அடுத்ததாக ஏழாம் இடமா கன்னி ராசிக்கு அவங்களுக்கு கண்டக சனி. அவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை அதிகமாக ஏற்படுத்துவார் இந்த சனி பகவான். அடுத்து நான்காம் இடமா தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி அந்த ரூபத்தில் வருவார். அது அங்கே கெடுபலனை அதிகமாக காட்டுவார். எதுவும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவங்க தனுசு ராசி என்பர்கள். வாய் பதனம் கை பதனம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம், 11வது இடமா ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இருப்பார். அப்படி வரும்போது அவங்க லாபசனியாக அங்கே இருப்பார். லாபசனியாக வந்தாக்கா யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறார். யாருக்கு? ரிஷபராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன், எதை செஞ்சாலும் நன்மை தான். அவங்களுக்கு யோகம் வந்து சேரப்போகுது. 12ஆம் இடமா மேஷராசிக்கு விரயசனியாக வருவார். விரயசனியாக வந்தால் என்ன ஆகும்? தலை உச்சியில் ஏறி குந்திப்பார். குந்திக்கிட்டு ரொம்ப மன அழுத்தத்தை ஏற்படுத்துவார், சிரமத்தை காட்டுவார், கொஞ்சம் கஷ்ட நிலையை தான் ஏற்படுத்துவார். அடுத்து இரண்டாம் இடமா கும்பராசிக்கு வருவார். கும்பராசிக்கு பாதசனியாக வருவார். பாதசனி என்ன பண்ணும்? கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். ஆனால் இது பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. கும்பராசி என்பவர்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. அவங்களுக்கு விடிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு. சரியா? அடுத்து ஒன்றாவது இடமா மீனராசிக்கு. மீனராசிக்கு எப்படி வரார்? ஜென்மசனியாக வருவார். ஜென்மசனி வந்தால் என்ன ஆகும்? வியாதி வரும், கடன் வந்து சேரும், நடந்துக்கிட்டு இருக்க நல்ல காரியங்கள் எல்லாம் பிரேக் டவுன் ஆகிடும். புரியுதுங்களா? அவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து மூன்றாம் இடமா மகர ராசிக்கு வருவார். மகர ராசிக்கு மூன்றாம் இடமா எப்படி வர்றார்? சகாய சனியாக வருவார். சகாய சனினா அவங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெறும். இந்த விட்ட குறை தொட்டகரை இதெல்லாம் வந்து ஏற்கனவே நின்ன பிரச்சனை எல்லாம் இப்போ சுமூகமாக நடக்கும். அதனால் மன சந்தோஷம், குடும்ப சந்தோஷம் இதெல்லாம் நடக்கும்.
அடுத்து 8ஆம் இடமா சிம்மத்துக்கு அஷ்டம சனியாக அவதரிப்பார். அங்கே கெடுபலனாக அள்ளி நிறைய கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க சிம்மராசி என்பர்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம் தேவை. வாய்ப்பதனம், கைப்பதனம், சொல் வாயை விட்டு வெளில வந்ததுனாவே சொல்லுவாங்கள்ல, உன் வாயில் சனின்னு, அது மாதிரி தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவங்க சனி பகவானுக்கு இந்த சிம்மராசி அன்பர்கள். சரிங்களா? அடுத்து 4ஆம் இடமா கடகத்துக்கு வர்றார். கடகத்துக்கு 4ஆம் இடமா வந்து என்ன செய்கிறார்? பாக்கியசனி. அவங்க பட்ட பாடு எல்லாமே உங்களுக்கு அவங்களுக்கு பொற்காலம்தான். அதனால் நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்க போகிறார். இன்னும் கொடுக்கல, கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்க போகிறார். அடுத்து 6ஆம் இடமா துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன செய்ய போகிறார்? ரோகசனியாக வருவார். ரோகசனின்னா என்ன அர்த்தம்? வம்பு வழக்கு எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய நல்லாயிருக்கும். அவங்களுக்கு நல்ல யோகம்தான். அடுத்து 5ஆம் இடமா விருட்சக ராசி அன்பர்களுக்கு என்ன செய்ய போகிறார்? பஞ்சம சனியாக வர்றார். பஞ்சம சனியாக வந்தாக்கா ஏற்கனவே அவங்களுக்கு அஷ்டாஷ்டம சனியாக இருந்தது, அதிலிருந்து விடுதலை கிடைக்குது. ஆனால் அதிலிருந்து நன்மைகள் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. சரிங்களா? இதுதான் இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள். இதை ரத்தின சுருக்கமாக சொல்லியிருக்கேன். அடுத்து ஒரு பதிவுகளில் உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்வார், என்னென்ன செய்யக்கூடாது நீங்கள் என்பதெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.